இந்திய இயக்கங்கள் ஒருங்கிணைப்பு பேரவை கப்பின் சொத்துடைமை திட்டத்தில் அதிக கவனம் செலுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டது. கப்பின் என்று அழைக்கப்படும் ஜோஹர் மாநில இந்திய இயக்கங்கள் ஒருங்கிணைப்பு பேரவையின் பன்னிரண்டாம் மாநாடு குளுவாங்கில் உள்ள கப்பின் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்வில் தலைமையுரை ஆற்றிய கப்பின் மாநில தலைவரும் தேசிய தலைவருமான தென்னரசு சுப்பையா இவ்வாறு குறிப்பிட்டார். கப்பின் பன்னிரண்டு ஆண்டுகள் சரித்திரத்தையும் சாதனைகளையும் எடுத்துரைத்த அவர், குறிப்பாக கப்பின் சொத்துடைமை திட்டத்தில் அதிக கவனம் செலுத்தும் அடிப்படையில் குளுவாங் மற்றும் சஹா பட்டணத்தில் இரண்டு கட்டடங்களை வாங்கி சமுதாய பணியினை மேற்கொண்டு வருவதாக விளக்கினார். அதே வேளையில் உறுப்பினர்களின் பொருளாதார மேம்பாட்டை உயர்த்துவதற்கு கப்பின் கூட்டுறவு கழகத்தை அமைத்து பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதுடன் அண்மையில் தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோ ஆர் ரமணன் அவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தியிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த பேராளர் மாநாட்டினை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்து பேசிய மஇகா மத்திய செயலவை உறுப்பினர் டத்தோ சிவா கணேசன் கப்பின் நடவடிக்கைகளை வெகுவாக பாராட்டி கப்பின் மலேசிய கட்டிட பணிக்கு தனது பங்காக ஐந்தாயிரம் ரிங்கெட் நிதி வழங்குவதாக அறிவித்தார். சுமார் நூறுக்கும் மேற்பட்ட பேராளர்கள் கலந்து கொண்ட இம்மாநாட்டில் நகராண்மை கழக உறுப்பினராக தேர்வு பெற்ற திரு முருகன், மாவட்ட மன்ற உறுப்பினர் திரு ஐயாதுரை, கிராம தலைவராக நியமனம் பெற்ற திரு ராஜு ஆகியோர் சிறப்பிக்கப்பட்டனர். மிகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடுகள் செய்து நடத்தப்பட்ட இம்மாநாட்டில் கப்பின் மலேசிய பொதுச் செயலாளர் டாக்டர் ராஜன் கிருஷ்ணன், மத்திய செயலவை உறுப்பினர்கள் டாக்டர் விஜய் ரவிச்சந்திரன், குளுவாங் மாவட்ட குடும்ப மேம்பாட்டு வாரிய அதிகாரி முகமது சாம் மற்றும் சமுதாய தலைவர்கள் பலரும் கலந்து சிறப்பித்தனர்.